சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க, அதே சமயம் விஜய் அவர்கள் வந்து தி கோட் படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் வந்து வேட்டையன் படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு மாலை மலரில் ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு. அதே சமயம் நடிகர் விஜய் அவர்கள் வந்து தி கோட் படத்துக்கு வந்து 86 கோடி தான் சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதுவும் மாலை மலரில் தான் வெளியாயிருக்கு. விஜய் 150 கோடி வாங்குறாரு, 200 கோடி வாங்குறாரு அப்படின்லாம் செய்திகள் வெளியாகிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு இப்படி ஒரு செய்தி வெளியாகிருக்கிறது தான் விஜய் ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது பற்றியும் நெட்டிசன்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் தகவல்களை தெரிக்க விட்டுட்ருக்காங்க. நம்ம விஜய்னா ஏஜிஎஸ் கூட்டணியில் இதற்கு முந்தைய படமான பிகில் வந்து அந்தளவுக்கு வசூல் ஆகலை அப்படிங்கிறதுக்காக விஜய்னா வந்து அந்த நஷ்டத்தை ஈடுகட்டும் வகையில் தான் இந்த படம் பண்ணி கொடுக்குறாரு, கம்மியான சம்பளத்தை வாங்கிட்டு அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிட்டுருக்கு. மொத்தத்தில் அன்றும் இன்றும் என்றும் நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி தலைவர் தான் அப்பத்துலேருந்து இப்போ வரையும் ஏசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகர்களில் ரெண்டாவது இடத்துல இருப்பார் போல்.